பிரதமர் மோடியும் அனுரவின் மொழியில் தமிழ் மக்களுக்கு தீர்வு: ஐக்கிய இலங்கைக்குள் சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதியுடனான வாழ்க்கை. இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் அரசியல் கட்சித் தலைவர்களையும் மலையக தமிழ் பிரதிநிதிகளையும் சந்தித்து முக்கிய கலந்துரையாடல்கள் நடத்தினார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் பிரதிநிதிகளுடனான சந்திப்பு தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள மோடி, இலங்கையின் தமிழ் சமூக தலைவர்களை சந்திப்பது எப்போதும் மகிழ்ச்சியான தருணம். தமிழ் தலைவர்களான ரா சம்பந்தன் மற்றும் மாவை சேனாதிராஜாவின் மறைவுக்கு இச்சந்தர்ப்பத்தில் அனுதாபம் தெரிவிக்கின்றேன். அவர்கள் இருவருமே எனக்கு தனிப்பட்ட முறையில் நன்கு தெரிந்தவர்கள் என குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஐக்கிய இலங்கைக்குள் தமிழ் சமூகத்துக்கு சமத்துவம், கௌரவம் மற்றும் நீதி எனும் மூன்று முக்கியத்துவமிக்க அம்சங்களுடனான வாழ்க்கையை உறுதி செய்வதற்கான இந்தியாவின் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு மீண்டும் வலியுறுத்தப்பட்டதாக அவர் தெரிவித்தார். தமது விஜயத்தின் போது ஆரம்பித்து வைக்கப்பட்ட பல திட்டங்களும் முன்னெடுப்புகளும் தமிழர்களது சமூக, பொருளாதார மற்றும் கலாச்சார முன்னேற்றத்துக்கான பங்களிப்பை வழங்கும் எனவும் மோடி தனது பதிவில் குறிப்பிட்டுள்ளார். மலையக தமிழ் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட மலையக தமிழர்களுக்காக பத்தாயிரம் வீடுகள், சுகாதார வசதிகள், புனித சீதையம்மன் ஆலய நிர்மாணம் மற்றும் சமூக அபிவிருத்தி திட்டங்கள் போன்ற பல முக்கிய முயற்சிகளுக்காக இந்திய அரசு இலங்கை அரசுடன் இணைந்து செயல்படும் என பிரதமர் மோடி உறுதியளித்தார். ராமர் பால தரிசனத்துடன் மோடியின் இலங்கை பயணம் நிறைவு. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது அரசு பயணத்தை முடித்துக் கொண்டு இந்தியாவுக்கு புறப்பட்டார். அவர் அனுராதபுரத்திலிருந்து ஹெலிகாப்டரில் தென்னிந்தியாவில் ராமேஸ்வரத்துக்கு புறப்பட்டார். அதே நேரத்தில் மீதமுள்ள தூதுக்குழு பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டனர். அனுராதபுரத்தில் இருந்து புறப்படுவதற்கு முன் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்ற இந்திய பிரதமர் பௌத்த குருவிடம் முழங்காலில் பணிந்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டார். பிரதமர் மோடியை சந்தித்த தமிழ் தேசிய தலைமைகள் தாங்கள் அதை சொல்லியிருக்கிறோம், இதை சொல்லியிருக்கிறோம் என்ற போதும் மோடி கௌதம புத்தர் ஸ்ரீராம அவதாரம் என்று சொல்லிவிட்டு ராமர் பாலத்தை தரிசிக்க சென்றார். தனது வருகையின் போது வழங்கப்பட்ட அரவணைப்புக்கு மோடி தன்னுடைய எக்ஸ் பதிவில் நன்றி தெரிவித்துள்ளார். இந்த பயணம் நமது இரு நாடுகளுக்கும் இடையிலான ஆழமான கலாச்சார, ஆன்மீக மற்றும் நாகரிக உறவுகளை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ளது. இது நமது இருதரப்பு உறவுகளுக்கு நிச்சயமாக உத்வேகம் அளிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் திரும்பிய போது ராமர் பாலத்தை தரிசித்ததாக பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். இது குறித்து எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள அவர், இலங்கையிலிருந்து திரும்பி வரும் வழியில் ராமர் செய்த தரிசனத்துடன் ஆசீர்வாதமும் கிடைத்ததாகவும், அயோத்தியில் சூரிய திலகம் நடந்த அதே நேரத்தில் ராமர் பாலத்தின் தரிசனமும் தற்செயலாக கிடைத்ததாகவும் கூறியுள்ளார். இருவரின் தரிசனமும் பெறுவது பாக்கியம் என்றும் நம் அனைவரையும் ஒன்றிணைக்கும் சக்தியாக உள்ள ஸ்ரீராமரின் ஆசீர்வாதம் எப்போதும் நம் மீது நிலைத்திருக்கட்டும் என்றும் தெரிவித்துள்ளார். வடக்கில் பதினாறாயிரம் வேலை வாய்ப்புகள், மூன்று முதலீட்டு வலயங்கள். வடக்கு மாகாண அபிவிருத்தியை நோக்கி அரசாங்கம் முன்மொழிந்துள்ள காங்கேசன்துறை, பரந்தன் மற்றும் மாங்குளம் ஆகிய மூன்று முதலீட்டு வலயங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் மூன்றாம் காலாண்டின் இறுதியில் செயல்பட தொடங்கும் என இலங்கை முதலீட்டுச் சபையின் தலைவர் அர்ஜுன் கேரத் தெரிவித்துள்ளார். இத்திட்டங்கள் முழுமையாக செயல்பட்டால் குறைந்தது பதினாறாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு ஆளுநர் ந வேதநாயகனின் தலைமையில் நேற்று முன்தினம் நடைபெற்ற கலந்துரையாடலில் முதலீட்டு தளங்களில் போக்குவரத்து, மின்சாரம், குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் மற்றும் நில உரிமை சிக்கல்கள் உள்ளிட்ட சவால்கள் பற்றிய விவாதங்கள் இடம்பெற்றன.
இந்த மூன்று வலயங்களையும் சுற்றுச்சூழல் நேயமான வகையில் அபிவிருத்தி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாக முதலீட்டு சபை தெரிவித்தது. குறிப்பாக காங்கேசன் துறையில் புகையிரத பாதையை துறைமுகம் வரை விரிவுபடுத்துவது, மாங்குளத்தில் காணி விடுவிப்பு நடவடிக்கைகள் மற்றும் பரந்தனில் உள்ள சொந்தமாகும் இடங்களின் சிக்கல்கள் பற்றியும் தீர்வுகள் வகுக்கப்பட்டுள்ளன. வலயங்களை விரைவில் வெளியிட்டு அடையாளப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள நிலையில் கடந்த கால அனுபவங்களை விட இம்முறை திட்டங்கள் நடைமுறைக்கு வரும் என முதலீட்டாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் உறுதியளிக்கப்பட்டது. பட்டதாரிகள் தனியே அரசாங்க வேலைகளில் மட்டும் தங்கியிருக்காமல் தனியார் துறைகளிலும் தொழில் முயற்சிகளிலும் ஆர்வம் காட்ட வேண்டும் என்று யாழ்ப்பாணம் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் ம ரதீபன் தெரிவித்தார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக புவியியல் துறையை சேர்ந்த இரண்டாம் வருட மாணவர்கள் கடந்த வெள்ளிக்கிழமை அரசு சேவைகள் பற்றி அறிந்து கொள்ள மாவட்ட செயலகத்துக்கு கள விஜயம் மேற்கொண்டிருந்தனர். அதன்போது அரசாங்க அதிபர் மேற்கொண்ட கருத்தை வெளியிட்டிருந்தார். ரேகிங் என்ற பெயரில் மாணவனை சித்திரவதை செய்தவர்களை போலீசார் விளக்கமறியலில் போட்டனர். யாழ்ப்பாண பல்கலைக்கழக விஞ்ஞான பீட புதுமுக மாணவனை பகிடிவதையின் பேரில் தாக்கிய குற்றச்சாட்டில் சிரேஷ்ட மாணவர்கள் இருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி ஏழாம் தேதி பல்கலைக்கழக விடுதியில் இருந்து பல்கலைக்கழகத்துக்கு நடந்து வந்து கொண்டிருந்த புதுமுக மாணவனை விரிவுரைக்கு செலவிடாமல் தடுத்த சிரேஷ்ட மாணவர்கள் சிலர் அவரை வலுக்கட்டாயமாக மோட்டார் சைக்கிளில் ஏற்றி தனியார் மாணவ விடுதி ஒன்றுக்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு வைத்து அம்மாணவனையும் வேறு சில புதுமுக மாணவர்களையும் கடுமையான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கிய சிரேஷ்ட மாணவர்கள் தலைக்கவசத்தாலும் தாக்கியுள்ளனர். தாக்குதல் மற்றும் சித்திரவதைக்குள்ளான நாத்தாண்டியா பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒரு காது கேட்கும் திறனை இழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனால் கோப்பாய் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட நிலையில் முறைப்பாட்டின் பிரகாரம் விசாரணைகளை முன்னெடுத்த போலீசார் இரு சிரேஷ்ட மாணவர்களை கைது செய்து விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றில் உட்படுத்தியதை அடுத்து இரு மாணவர்களையும் விளக்கமறியல் வைக்குமாறு மன்றம் உத்தரவிட்டது. அதேவேளை சம்பவத்துடன் தொடர்புபட்டு தலைமறைவாகியுள்ள ஏனைய மாணவர்களை கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். திருகோணமலை எரிசக்தி மையம் முத்தரப்பு ஒப்பந்தம் கைச்சாத்து. திருகோணமலையை ஒரு எரிசக்தி மையமாக மாற்றுவதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கை, இந்தியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆகியவை கையெழுத்திட்டுள்ளன. இந்திய பிரதமர் மோடியின் இலங்கை விஜயத்தில் கைச்சாத்திடப்பட்ட ஒப்பந்தங்களில் இதுவும் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான நிதி நெருக்கடியிலிருந்து இலங்கை மீள்வதற்கு இந்தியா நான்கு பில்லியன் டாலர் நிதியுதவியை வழங்கியது. அத்துடன் இருதரப்பு உறவுகளையும் வலுப்படுத்தவும் சீனாவின் ஆதிக்கத்தை இந்து சமுத்திரத்தில் கட்டுப்படுத்தவும் பல முயற்சிகளை இந்தியா மேற்கொண்டு வருகின்றது. ஏற்கனவே சீன நிறுவனமான சினோபெக் கம்பாந்தோட்டை துறைமுக நகரில் மூன்று தசம் ரெண்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலான எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டுள்ளது. இந்த நிலையில் இலங்கை, இந்தியா மற்றும் ஐக்கிய எமிரேட்ஸ் ஆகியவற்றுக்கிடையிலான இந்த முத்தரப்பு ஒப்பந்தம் சீனாவுடனான போட்டியை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி திருகோணமலையில் ஒரு எரிசக்தி மையம் உருவாக்கப்பட்டு பல வகையான எரிபொருட்களை கடத்தும் பைப்லைன் ஒன்று கட்டப்படும். மேலும் இரண்டாம் உலகப் போர்க்காலத்தில் கட்டப்பட்ட தொன்னூற்றி ஒன்பது எண்ணெய் தாங்கிகள் இதில் பயன்படுத்தப்பட உள்ளன. அவற்றில் சில இந்திய எண்ணெய் நிறுவனத்தால் ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டு வருகின்றன.
இந்திய பிரதமர் மோடியின் துரோகத்தனம் வைகோ விசனம். இலங்கை இந்திய பாதுகாப்பு ஒப்பந்தம் தமிழ் மக்களுக்கு இழைக்கப்பட்ட துரோகம் என தமிழக மறுமலர்ச்சி திராவிட கழக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மூன்று நாள் இலங்கை பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்று தமிழகம் திரும்பியிருந்தார். இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தின் போது பாதுகாப்பு ஒப்பந்தம் உட்பட பல ஒப்பந்தங்கள் கைச்சாத்தாயின. வைகோ நேற்று வெளியிட்ட அறிக்கையிலேயே மேற்கண்டவாறு கண்டித்தார். தமிழினத்தை வஞ்சித்திருக்கும் பிரதமர் மோடிக்கு இலங்கையின் உயரிய மித்ர விபூஷண நாமம் வழங்கப்பட்டிருப்பதும் பொருத்தமானது என்றுதான் தமிழ் மக்கள் கருதுவார்கள் என்றும் வைகோ குறிப்பிட்டுள்ளார். மின்னூர்திகள் இறக்குமதியில் இரண்டு தசம் நான்கு கோடி ரூபாய் மோசடி. எலக்ட்ரிக் வாகனங்கள் இறக்குமதியில் அரசுக்கு இரண்டு தசம் நான்கு கோடி நட்டம் ஏற்பட்டுள்ளது என ஆடிட்டர் ஜெனரல் தெரிவித்துள்ளார். அறுநூற்றி நாற்பது மின்னூர்தி அனுமதி பத்திரங்களை இரு பெரும் இறக்குமதியாளர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. இந்த அனுமதி பத்திரங்கள் வழங்கப்பட்டதில் நிறைய ஊழல் நடந்துள்ளது என தெரியவந்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது.